திரைப்படத்தினுடைய டீசர் இன்டர்நெட்டில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படத்தில், அந்த டீசரில் திரைப்பட நடிகை ஜோதிகா ஆபாசமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தை திரைப்பட இயக்குனர் பாலா திட்டமிட்டு அந்த திரைப்படத்திற்கு வெளிவதற்கு முன்பாக ஒரு எதிர்பார்ப்பை உண்டு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த வார்த்தையை அந்த திரைப்படத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருப்பது இந்திய தண்டனை சட்டம் 294B, தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2005 பிரிவு 67 படி குற்றமாகும். அந்த பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கரூர் நீதிமன்றம் 2 வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். இந்த வார்த்தை தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரான ஒரு வார்த்தை, தமிழ் பண்பாட்டிற்கு எதிரான ஒரு வார்த்தை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கண்ணை வைத்து கண்ணை குத்துவது போல் ஒரு பெண்ணை வைத்து பெண்ணுக்கு எதிரான ஒரு வார்த்தையை அந்த திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு கண்டனத்திற்கு உரிய செயலாகும். இது ஆணாதிக்கத்தினுடைய உச்சகட்டம் என்றும் சொல்லலாம். ஒரு பெண்ணை வைத்தே பெண்ணுக்கு எதிரான வார்த்தையை பாலா பயன்படுத்தப்பட்டிருப்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. அவர் விளம்பர யுக்திக்கு வேறு ஏதேனும் அதை பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் இப்படி கீழ்த்தரமாக இப்படி பெண்களை கொச்சைப்படுத்துகிற அந்த வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருப்பது உரிய நடவடிக்கைக்கு உகந்ததாகும். எனவே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறோம். வருகிற 29/11/2017 அன்று வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அவர்களை, அந்த திரைப்பட நடிகை ஜோதிகாவையும் திரைப்பட இயக்குனர் பாலாவையும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்ய வேண்டும். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். நடவடிக்கை வரும் என்று நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம். இந்திய குடியரசுக் கட்சி ராம்தாஸ் அத்வாலே பிரிவின் சார்பாக தலித் பாண்டியன் மாநில அமைப்பாளர்.
அவர் கூட போய் இது பண்ணிருக்கிறார்.
திரைப்பட நடிகை ஜோதிகா நாச்சியார் என்ற திரைப்படத்தில் நேற்று இன்டர்நெட்டில் நான் ஒரு காட்சியை பார்த்தேன். அதில் அந்த நாச்சியார் படத்தினுடைய டீசரில் திரைப்பட நடிகை ஜோதிகா ஒரு வார்த்தை, ஆபாசமான ஒரு வார்த்தையை இதில் பயன்படுத்தப்பட்டன. ஒரு தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரான ஒரு வார்த்தையாகும். அந்த வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது கண்டனத்திற்குரியது. திரைப்பட இயக்குனர் பாலா தொடர்ந்து அவர் எடுக்கக்கூடிய படங்களில் ஏதாவது ஒரு விமர்சனத்திற்கு திரைப்படத்திற்கு முன்பாகவே அந்த திரைப்படத்தை ஒரு எதிர்பார்ப்போடு அனைவரும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த வார்த்தையை அங்கே திட்டமிட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அதற்காக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய அந்த வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருப்பது கண்டனத்திற்குரியது. JM2 நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். இந்த வழக்கு வருகிற 29/11/2017 விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 294B மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முகாந்திரம் இருப்பதன் அடிப்படையில் அந்த குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். இந்திய குடியரசுக் கட்சி ராம்தாஸ் அத்வாலே அமைப்பாளர். 11.
வாணா.